என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக குடம்புளி, அதாவது குடம்புளின்னு சொல்லுவாங்க. இது கேரளா புளி தான். இந்த புளியை வச்சு தான் நம்ம ரசம் செய்ய போகிறோம். இந்த புளி ரொம்பவும் நல்லது. நிறைய மெடிசன்ஸ் வேல்யூ இருக்குது இந்த புளியில். நிறைய இம்யூனிட்டி பூஸ்டரும் கூட இந்த புளி. இப்போ நம்ம இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தலாம். அந்த மாதிரி ஊற வச்ச புளி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு பூண்டை இந்த மாதிரி எடுத்து தனித்தனியாக பிரித்து வச்சுருக்கோம். தேவையான அளவு கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கோம். தேவையான அளவு கருவேப்பிலை, ஒரு பெரிய தக்காளி அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ நம்ம 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1/4 டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கோம். தாளிப்பதற்கு ரீஃபண்ட் ஆயில் எடுத்து வச்சுருக்கோம். நீங்கள் நல்லெண்ணெய் இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். கடுகு சீரகம் எடுத்துருக்கோம். கருவேப்பிலை குச்சி, ஒரு பச்சை மிளகாய் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம். தண்ணி தேவையான அளவு எடுத்திருக்கோம். ஸோ இந்த புளி கிடச்சா கண்டிப்பாக வாங்கி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லது. இந்த புளியை நம்ம அப்படியேவும் போட்டு செய்யலாம். இதை சூடாகவும் தண்ணியில் போடும்போது அது அப்படியே இதுவாகிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே போல் இதை ஊற வச்சும் செய்யலாம். இந்த புளி ஒரு ஒருத்தருக்கு இந்த புளியோட ஃப்ளேவர் பிடிக்காது. ஆனால் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. இந்த புளியை நம்ம சூப்பு மாதிரி வச்சு குடிக்கும்போது நமக்கு ரொம்ப நல்லது உடம்புக்கு. நிறைய நோய் எதிர்ப்பு சக்தியை தாங்கும் இந்த புளி. எல்லாருமே சாப்பிட்லாம். இந்த மாதிரி தான் ஊற வச்சு வச்சுருக்கோம், தனியாக இருக்கட்டும் இந்த புளி. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அந்த மிக்சி ஜாரில் 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கலாம். மிளகும் சீரகமும் கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் கருவேப்பிலை குச்சி அதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் அந்த குச்சியும் ஆட் பண்ணிக்கலாம். அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம பாதி பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஒரு தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். அதில் மஞ்சத்தூளும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அரைச்சிடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் குச்சி, அதாவது குச்சி அந்த கொத்தமல்லி எல்லாத்தையுமே ஆட் பண்ணியிருக்கோம். ரொம்ப நல்லது. நம்ம அரைச்சாச்சு. ஒரு மிக்சி ஜாரில் இந்த மாதிரி அரைச்சி தனியாக வச்சுடுங்க ஓரமாக. ஸோ நீங்கள் அம்மி இருந்தால் கூட அம்மியில் அரைச்சி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கேஸ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சிடலாம். பாத்திரம் நல்லா காயட்டும். அனல் கம்மியாக வச்சுட்டு செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த பாத்திரம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகும் சீரகமும் போட்டு நல்லா பொரிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, பாதி பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த ரசத்துக்காக மிளகு, சீரகம், தக்காளி, பூண்டு எல்லாமே சேர்த்து அரைச்சி தான் ஆட் பண்ணியிருக்கோம். எல்லாத்தையுமே நல்லா கைவிடாமல் கிண்டிடுங்க. அனல் கம்மியாக வச்சுட்டு கிண்டிடுங்க. இந்த ரசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. நம்ம சேனலில் நிறைய ரசம் வீடியோஸ் இருக்குது. புதுசாக யாராச்சும் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க.
ஸோ இந்த மாதிரி புது புது வீடியோஸ் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க. அவ்வளோதான், என்னோடய புளியும் ஊறிடுச்சு. இந்த புளி ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கேரளாவில் மீன் குழம்பெல்லாம் வைப்பாங்க, ரொம்ப நல்லது. கேரளாவில் தான் யூஸ் பண்ணுவாங்க பெரும்பாலும். இது பேர் குடம்புளி. பாருங்கள், இப்போ நம்ம நல்லா கலாரி கொடுத்துடலாம் இதை. ஸோ அனல் கம்மியாக வச்சுட்டே செய்யுங்க ரசம். கொஞ்ச நேரத்துலேயே ரெடி ஆகிடும் நம்மளுடைய ரசம். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரசத்தை தாளிக்கும் போது அதனுடைய மணம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதை நம்ம அப்படியே சுட சுட குடிக்கும்போது சூப்பு மாதிரி வச்சு குடிக்கலாம். ஃபீவர் இருந்தால் வச்சு குடிக்கலாம். எல்லாத்துக்குமே நல்லது. கேன்சருக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. வேறு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன். கண்டிப்பாக ஒரு விசிட் பண்ணிட்டு வந்துடுங்க. இப்போ நம்ம இந்த ஊற வச்சிருக்கோம்ல, இந்த குடம்புளி இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து கொடுத்துடலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டு கலந்ததுக்கப்புறம் உப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கலந்து கொடுத்துருங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஆல்மோஸ்ட் நல்லாவே வதங்கிடுச்சு. இது பச்சை வாடை போகிற அளவுக்கு. ஸோ ஒருத்தர் வந்து அப்படியே எல்லாத்தையும் கரைச்சி வச்சுட்டு தாளிச்சிட்டு அப்படியே கொதிக்க விடுவாங்க. நம்ம இந்த மாதிரியே செய்வோம். தண்ணி தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நான் 4 பேர் அளவுக்கு தான் ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வீட்டில் எடுத்து வச்சுருக்க பச்சை கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு கூட கொஞ்சம் கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப சூப்பராக இருக்கும். கமகமான்னு இருக்கும். இந்த ரசம் ரொம்ப கொதிக்க வேண்டாம். ஒரு 2 மினிட்ஸ் ஒரு மூடி போட்டுடலாம். நம்ம கொஞ்சம் மூடியை கொஞ்சம் ஓப்பன் பண்ண மாதிரியே போடுங்க. அப்போ தான் நமக்கு தெரியும். கொதிக்காமல் இதை ஆஃப் பண்ணுறது தான் நல்லது. முட்டை பொங்கு வந்தோடனே பாருங்கள், சூப்பராக நம்மளுடைய ரசம் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்து அசந்துங்க. ரொம்பவும் டேஸ்ட்டான, சுவையான, ஹெல்த்தியான, நிறைய மருத்துவ குணம் நிறைந்த குடம்புளி ரசம் தான். ஸோ மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ thank you for வாட்சிங். ட்ரை பண்ணுங்கள் இந்த ரசத்தை, சூப்பராக இருக்குங்க. பாய்.